ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது மார்ச்சுடைய 13ஆம் தேதி அன்னைக்கு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்துடைய 29ஆம் தேதி வியாழக்கிழமை அதுவுமா வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக குறிப்பிடப்படுது. ஏன்னா இது மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சில முக்கியமான தாள்களை கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதுக்கேற்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன மாதிரியான ஏற்றம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். அதே சமயம் பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறதுல போல மாசி பௌர்ணமிக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு பற்றி தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு வந்து தெரியாமல் இருக்கிறவங்க முதல்ல இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. மக நட்சத்திரம் எல்லா மாதங்களில் வந்தாலும் மாசியில் மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. ஸோ மாசியில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதை விட ரொம்ப விசேஷமானது. அதனால தான் இந்த மாசி மக பௌர்ணமியுடைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக நட்சத்திரக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களின் ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக கொடுக்கக்கூடியவர் என்று சொல்லலாம். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இது பூரண சந்திரன் அமையக்கூடிய நாள் என்று சொல்லலாம். இந்த மாசி பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். மாசி மக பௌர்ணமியான இந்த நாளில் அன்று கோவில்களில் அதுவும் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ அப்படி நடைபெறக்கூடிய தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து மற்ற மாதங்களில் பௌர்ணமி தினங்கள் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று விரதம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமியில் நீங்கள் சத்யநாராயண பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது கூட அதிக நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். எல்லாத்துக்கும் மேலே மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் உங்களுக்கு இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சி பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுமானால் உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகம். மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வித்துறை, தாள்கள் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்க கூட இந்த மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபாடு செய்தீங்கன்னா அதிக பலன்கள் உங்களால் பெற முடியும். உங்களுடைய துறையில் வெற்றியானது ஈஸியாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு எங்கக்கூடிய மனைவிகளாக மாசி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபாடு செய்தீங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இணைப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்கிறதன் மூலிமா கடன் பிரச்சனை சுலபத்தில் தீரும். அதனால் இந்த மாசி பௌர்ணமியை சாதாரண நாளாக மட்டும் நினைக்கக்கூடாது. இது ஒரு சக்தி வாய்ந்த நாள். இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்து பயன்பெறணும். ஸோ இவ்வளோ நேரம் மாசி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துருப்பீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபட குணமுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கிற மாதிரி சாதகமான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த பணம்லாம் ஈஸியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலே இந்த டைம் சுக்கிரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான திறமையை வெளிப்பட செய்யும். பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்களானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாயுடைய சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலை காணப்படும். இடமாற்றம் கூட உங்களுக்கு உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படும் போது அந்த செலவுகள் பண்ணணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது இருக்குது. ஸோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றறக்கமான பலன்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் என்று கிரகங்கள் மூலியமா குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு தாமதமான போக்கு காணப்படும். அதே சமயம் செலவுகளும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். இன்னொரு பக்கம் தொழிலில் உங்களுக்கு பண வசதி தேவையான அளவுக்கு கிடைக்கும். விரிவாக்க தொடர்பான முயற்சிகள் தொழிலுக்கு நீங்கள் செய்தீங்கன்னா இழுப்பறியான நிலையிலிருந்து எல்லாமே உங்களுக்கு முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட பயணம் செல்ல வேண்டியது இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுறதுக்கு முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். அதனால் உத்தியோகத்தில் பொறுமையோடு இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கோ. கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க, அது கண்டிப்பாக நல்லதாக இப்போ அமையும். அப்புறம் பெண்களுக்கு கூட இழுப்பறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். இடமாற்றம் ஏற்படும் போது அந்த இடமாற்றத்தை தக்க வைத்து கொள்வது அவசியம். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த கும்பராசிக்காரங்களுக்கு பொறுப்புகளானது இந்த டைம் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்புறம் விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள்லாம் வந்து குறையும். வீண் அலைச்சல்கள், வீண் பயம் குறையும். அடுத்தோர் செய்யக்கூடிய இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சாமர்த்தியத்தை பெறணும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்படி இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவு உண்டாகும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோருடைய நேசமானது கிடைக்கும். வாகன யோகமானது உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சென்று வாருங்க.
அப்புறம் மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு இந்த பௌர்ணமியில் உண்டாகும். திறமையானது வெளிப்படும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதன் மூலம் நன்மை ஏற்படும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். முழுமையாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம்.